என்னன்னா, என் அனுபவம் உங்களுக்கு பயிற்சி. இப்ப நான் சொல்றதெல்லாம் என் அனுபவம், செயலா செஞ்சு அனுபவத்தை பெற்றுட்டேன். இப்ப நான் உங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் பயிற்சி. இதுல வேற எந்த ஆராய்ச்சிக்குள்ள நீங்க யாரும் போக கூடாது. நீங்க ஒன்லி நான் என்ன சொன்னா அதுக்கு வழி நடத்தணும், அதை இறங்கி செயல் செய்ய ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சுட்டீங்க அப்படின்னா இந்த அனுபவம் கட்டாயம் நடக்கும், இந்த மாற்றத்தை கட்டாயம் பெறலாம். நான் சொல்ல நம்ம ஜடமா நம்ம இருக்கிறோம். இந்த ஜடத்தையும் உயிரையும் நம்மளால கனெக்ட் பண்ண முடியல. இங்க உயிர் வேற உடல் வேற கிடையாது, எல்லாம் ஒரே பொருள் தான். அதுக்கு பேர் ஒன்னஸ்ன்னு அர்த்தம், அதுக்கு பேர் தான் ஒருமைன்னு அர்த்தம். நானுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. இங்க நானுன்னு சொன்னா எல்லாம் அகங்காரம் மானவம்னு சொல்றாங்க இல்லையா, அது உலகில். அந்த வார்த்தைக்கான ஒரே மீனிங் உலகில். அதே வார்த்தை உலகில தாண்டி நீ கருணை மிகுதியாச்சுன்னா அதுதான் மூலமான வார்த்தை தெரியுமா? அந்த ஒரே அந்த ஒரே வார்த்தை மூலமான வார்த்தை. நானுன்னு ஒரு அர்த்தம். நானுன்னா இங்க எல்லாமே எல்லாத்தையும் குறிக்கிறது ஒரே பொருள், அதுக்கு பேர் நான் அர்த்தம். நான் சொல்லுவேன், நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். நான் எது செய்தாலும் எதுக்கோசம் செஞ்சாலும் சொல்லுவேன். நாய்க்கு பிஸ்கெட் போட எனக்கு தான் நான் பிஸ்கெட் போட்டுக்கிறேன். இதுதான் அந்த நான். இந்த நான் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா இதுக்கப்புறம் உங்ககிட்ட மானம், சூடு, சொர்ண, ஏற்ற தாழ்வு எதுவுமே வராது. இந்த நான் வந்துச்சுன்னா உள்ள இந்த நான் நம்ம புடிக்கணும் அப்படின்னா, இந்த நானை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம கருணைன்ற ஒரு பாதைக்குள்ள எந்த அளவுக்கு டீப்னஸ் பண்றோம், நம்ம அந்த ஒருமை குணத்துல எப்படி போறோம். நான் அதனால தான் உங்க எல்லாருக்கும் நான் பாடமா கொடுக்குறேன், ஜட பொருள் இருக்குன்னா அன்பு காட்டுங்க, எல்லா பொருளையும் உயிரா பாரு, எல்லா பொருளையும் எந்தெந்த விதத்துல நீ அன்பு காட்ட முடியுமோ அன்பு காட்டு. அந்த அன்பு நிமித்தமா உங்ககிட்ட விழிப்புணர்வு அதிகமாயிடும். உன் விழிப்புணர்வு அதிகமாகும் போது உணர்வு தன்மை நுட்பமாகும். உன் உணர்வு தன்மை நுட்பமாவது அந்த செயலோட ஒரு எதிர் விளைவா உன் உடலை பத்தி உனக்குள்ள பெரிய சிந்தனை ஏற்படும். உன் உடலை பத்தி பெரிய சிந்தனை ஏற்படும் போது மட்டும்தான் உன் உடலை நீ என்னென்ன மாற்றம் பண்ணி வச்சுன்னு இருக்கிற. நம்ம உடல்ல பாருங்க பெரிய மாற்றம் பண்ணி வச்சிருந்தோம். லெப்ட் கை ரைட்டு கைன்னு வச்சிட்டோம். ஒரு இடது ஒண்ணு வலது, இது ஒண்ணு ஒண்ணு நல்லது ஒண்ணு கெட்டதாயிடுச்சு. இந்த மாற்றத்தை நம்ம ஏன் பண்ணக்கூடாது? இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த செயலை செஞ்சுட்டே இருக்கும்போது எனக்குள்ள இந்த நினைவு தோணுச்சு, என்ன ஒருமை பத்தி இவ்வளவு பேசுற, ரைட் ஹேண்ட்லயே சாப்பிடுறேன், லெப்ட் கை யூஸே பண்ண மாட்டேறது என்ன வந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு லெப்ட் கையெல்லாம் சாப்பிடுறேன், ரைட் கை சாப்பிட்டதே கிடையாது. ஸ்டாப் பண்ணிட்டேன். எதாயிலும் லெப்ட் கையில எது எதெல்லாம் நீங்க குறைன்னு சொன்னீங்களோ அது லெப்ட் கையில தான் செய்ய வந்தாங்க. யாருக்குன்னா பொருள் கொடுக்குறேன், எதனா ஒண்ணு சேர்த்து அங்கதான் கொடுப்பேன். அவன் கேட்பாங்க, என்ன லெப்ட் கையில கொடுக்கணும்? ரெண்டு கை என் கை தான், ரெண்டு எனக்கு ரொம்ப முக்கியம். இதை ஒண்ணு குறைவாவோ இதை உயர்த்தினாலோ பார்க்க முடியாது. உனக்கு விருப்பப்பட்டா எல்லாம் நான் கொடுக்க வாங்கிக்கோ, எல்லாமே நன்மை. ஏன்னா நம்ம எல்லாமே ஒன்னா பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், எல்லாத்துக்கும் ஒருமையில இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம கிட்டே வேற்றுமை வச்சுன்னு இருந்தா இந்த வேற்றுமை நம்ம நினைச்சு சிம்பிளா நினைச்சிட்டோம். என்ன இருக்குது, நம்ம ரைட்டு கையில சாப்பிடுறது லெப்ட் கையில சாப்பிடுறது, இது ஒரு மலம் கழிக்கிற அதெல்லாம் நாங்க சாப்பிடல. கழுவுனா எல்லாம் சரியா போடுவோம், எல்லாருக்கும் தெரியும்ல, கழுவுனா சரியா போறது. அப்புறம் கழுவுனா சரியா போற விஷயத்துக்கு ஏன் நீங்க அந்த வேற்றுமையா கொடுத்தீங்க? நீங்க ஒண்ணு சிறிது வேற்றுமை பண்ணும் போது அது பெரிய வேற்றுமைக்குள்ள போய் நிக்குது. நீ முதல்ல பண்ணது சிம்பிளான விஷயம் தான். அம்மா நம்ம இதுல கை கழுவுறோம், இதுல சாப்பிடுறோம், அதனால சரி எதுக்கு வேண்டாம் நம்ம சாப்பிட்டோமா, அதோட இருந்தா பரவாயில்ல. அது காலப்போக்குல மருவி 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 என்ன ஆயிடுச்சுன்னா லெப்ட் ஹேண்டுக்கும் ரைட் ஹேண்டுக்கும் சம்பந்தமே இல்லாத ஆயிடுச்சு. இன்னைக்கு உண்மையிலேயே லெப்ட் ஹேண்டுக்கும் ரைட் ஹேண்டுக்கும் பாத்தீங்கன்னா விரோதி மாதிரி ஆக்கி வச்சுக்கிறோம். நம்ம நம்ம உடலையே ஒரு பாகத்துக்கு ஒரு பாகம் விரோதி மாதிரி வச்சுருக்கிறோம். உன்னை ரைட்டுன்னு சொல்லிட்டோம், உன்னை ராங்குன்னு சொல்லிட்டோம். இப்படி சொன்ன ஒரு தேகம் நம்மளுக்கு ரொம்ப நாள் நீடிச்சு நிக்குமா? நம்ம கையில நம்மளுக்கு ஆரோக்கியமா அது இருக்குமா?
நம்மளுக்கு ஆற்றலை கொடுக்குமா? இல்ல நம்மளுக்கு அறிவை கொடுக்குமா? இல்ல நம்மளுக்கு ஒருமை குணத்தை கொடுக்குமா? சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இந்த நீங்க வேற்றுமையை நீங்க எப்போ ஒற்றுமையா மாத்திக்கிறது? அதுக்கு நீ கருணைன்ற சாதனை செய்யும் போது இந்த அறிவு தான் மேம்படும். இப்ப நான் அன்னில இருந்து நான் அந்த செயலை விட்டு நீ ரைட் ஹேண்ட்ல லெஃப்ட் ஹேண்ட்ல தான் சாப்பிடுறேன். இப்ப என்னோட கூட இருக்கிறவங்க ஒரு ரொம்ப விக்கஸ்டா இருந்தா அவங்க தான் சாப்பிடுறாங்க. ஏன் சாப்பிடும்போது மாற்றம் வருதா? வரும். ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா ஒரே விஷயம் பாருங்க, இந்த ஏக்கத்தினால நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன டிஸ்டர்பன்ஸ் இல்ல, பெரிய டிஸ்டர்பன்ஸ் இந்த உடல்ல நடக்குது. ஏன்னா எப்பவுமே சரி, ஒரு எந்த ஒரு பொருள் ஃபங்க்ஷன் ஆகுதோ அந்த பொருளுக்கு மட்டும்தான் அறிவும் ஆரோக்கியமும் அன்பும் கூடி இருக்கும். உண்மைதானே? இப்ப ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர்ல ஒருத்தர் வேலை செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிடுறாரு, ஒருத்தர் ஊதாத்தனமா சுத்துறாரு, இல்ல அவர் கம்முனே இருக்கிறாரு. மதிப்பு யாருக்கு இருக்கும்? பேருக்கு யாருக்கு இருக்கும்? நீங்க யோசனை பண்ணி பாருங்களேன். அந்த யாரு போய் ஒர்க் பண்றாரு, யாரு சார், அவருக்கு தான் இருக்கும். உண்மைதானே? இதுல இன்னொரு விஷயம், அது செய்யறதுனால இந்த உடலும் ஆரோக்கியமா இருக்கும் அவருக்கு. அவர் நல்லா ஆரோக்கியமா சுறுசுறுப்பா கம்முன்னு இருப்பான், பத்துப்பான், தூங்குவான், பெருசா எதுவும் பண்ண மாட்டான். ஆனா அவன் சுறுசுறுப்பா போவான், வேலை செய்வான், எல்லாம் ரொம்ப ஆக்டிவாவும் இருப்பான். ஏன்னா உழைக்கிற அந்த அந்த வேலை செய்யற அந்த பொருளுக்குள்ள வந்து ஆற்றல் கூடினே இருக்கும். ஏன்னா உழைக்குது, அப்ப அதுக்கான ஆற்றல் இயற்கையாக கொடுக்கணும்னு ஆசை. நீ சாப்பிட்ட பொருள் தான் சத்து வரணும், பிளஸ் இந்த வெளியே இருக்கிற ஆற்றல் உள்ள போய் எடுத்துக்கிற தகுதி அதுக்கு வரும். ஏன்னா ஒரு மிஷின் ஃபங்க்ஷன் ஆனா இந்த நிகழ்வு தான் நடக்கும் அதுல. இப்போ நீங்க நீங்க லெப்ட் ஹேண்ட ஒரு விஷயமா குறை பண்ணி இன்னைக்கு லெப்ட் ஹேண்டுக்கு மொத்தமாவே பாருங்க, லெப்ட் கையில தூக்குறது குறைவு, லெப்ட் கையில எழுதுறது குறைவு, லெப்ட் பக்கம் பாக்குறது குறைவு. நம்ம என்னென்ன பண்ணுகிறோம் பாருங்க, ஒரே விஷயம் மட்டும் பண்ணல. இந்த லெப்ட் பழக்கத்தினால நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம படிக்கிறோம் பாத்தீங்களா, படிக்கிறது ரைட்டு பக்கம் தான் படிக்கிறீங்க, யார் லெப்ட் பக்கம் ஒருத்தர் கூட படிக்கல. எழுதுறது ரைட்டு பக்கம் தான் எழுதுங்க, லெப்ட் பக்கம் ஒருத்தர் கூட எழுதல. சாப்பிடுறது ரைட்டு பக்கம் தான் சாப்பிடுங்க, லெப்ட் பக்கம் சாப்பிடுறது இல்ல. குடுக்கறது லெப்ட் பக்கம் தான் கொடுக்க மாட்டீங்க, ரைட்டு பக்கம் மட்டும் தான் கொடுக்குறீங்க. எவ்வளவு வேரியேஷன் வந்துச்சு பாருங்க. இவ்வளவு வேரியேஷன் பண்ண ஒரு பக்கத்துக்கான வேலைகள் குறையுது, ஒரு பக்கத்துக்கு வேலைகள் கூடுது. அப்ப கூடும் போது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பக்கம் நம்மளுக்கு சரியா, ஒரு பக்கம் சரியில்லாம. இப்ப அது சரியில்லாம ஆகும்போது நம்ம உடல்ல நோய் வரதுக்கான சூழல் உருவாகுது. இது நம்மளுக்கு யாருக்குமே தெரியல. ரெண்டு பக்கமும் நியூக்ளியஸ் ஃபங்க்ஷன் பண்ணி பாரு, இந்த உடலோட ஆரோக்கியம் செமையா இருக்கும். இந்த உடல் எதுக்கோசம் படைக்கப்பட்டதோ இல்ல எது எத்தனை நாள் வரைக்கும் ஆரோக்கியமா அந்த ஆரோக்கியத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணி வைக்கும். அந்த தகுதி நீங்க ஃபங்க்ஷன் நியூக்ளியஸா பண்ணும்போது மட்டும்தான் நடக்குமே தவிர்த்து இல்ல நடக்காது. உண்மைதானே? எப்படி ஒரு ரெண்டு பேர் வேலை செய்யலாம், ஒருத்தன் சரியா உதத்தனமா சுத்தம் சொல்றோம், அவன் எவ்வளவு திட்டுறோம், அவன் உடலோட தன்மையை நம்ம எவ்வளவு குறைச்சி பேசுறோம், புரியுதுங்களா? அப்ப அதே மாதிரி இந்த உடல்ல நம்ம அறிவு சார்ந்த நம்ம குறைச்சிட்டோம். லெப்ட் ஹேண்ட்லப்பா எதுவும் பண்ணாதப்பா, அது கொஞ்சம் இந்த எண்ணமே என்ன போச்சுன்னா அது பாக்குது, கூடயே இருக்கிறேன் என்னையே நீ இவ்வளவு தாழ்த்தி பேசுறியே, அந்த எண்ணம் அதுக்குள்ள உருவாகும். அதுல உருவாகும் போது என்ன ஆகுதுன்னா இன்னொரு பெரிய விஷயம் நடக்குது. இப்ப நம்ம அதிகமா ஹார்ட் அட்டாக் வருதா, உடல் எவ்வளவு பிரச்சனை வருது, இந்த பிரச்சனையை உடலால சால்வ் பண்ணிக்க முடியல. இங்க என்ன நினைச்சா நம்ம எந்த நோய் வந்தாலும் நம்ம அதுக்கு மருந்து கொடுத்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் சரியாகணும்னு நினைச்சிட்டோம். இதுவே நம்ம அறியாம எல்லா இந்த உடல்ல வர எல்லா மாற்றத்தையும் அதை தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற தகுதி அதுகிட்ட இருக்குது. அதுக்கு எப்போ அந்த தகுதி வரும்னா ஒருமை குணம் வரும்போது தான் வரும் அதுக்கு. இப்ப நான் சொல்ற மாதிரி நியூக்ளியஸா அந்த உடலை நீங்க ஃபங்க்ஷன் பண்ண சூழலை உருவாக்கிட்டீங்கன்னா ஒரு ஆர்ட்ல பிரச்சனைனா ஒரு கல்லீரலோ கிட்னியோ போய் அதுக்கு ஹெல்ப் பண்ணும். பண்ணுமா பண்ணாது?
ஏன்னா எல்லாமே ஒரு ஒரு ஆர்கன்ஸும் ஒரு ஒரு தகுதி கொண்டது, ஒரு ஒரு தரம் கொண்டது. எல்லாத்துக்குள்ளேயும் ஆற்றல்ன்றது ஒன்றுதான், ஏக்கன்றது ஒண்ணுதான், அசைவுன்னா அதுக்கு பேர் ஒண்ணுதான். நீங்க ஒரு அசையுதுன்றது அர்த்தம் அது எல்லாத்துக்குமே. இப்போ ஒரு ஆற்றுனாலும் அசையும், கிட்னினாலும் அசையும், கல்லூரினாலும் அசையும், எல்லாமே அசையும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. எந்த ஒரு பொருளுக்குள்ளேயும் ஒன்னே ஒண்ணு எப்பவுமே யூனிஃபார்மா இருக்கும், அதுக்கு பேர் ஏக்கம். அந்த ஏக்கம்ன்றது எல்லாத்துக்குள்ளும் யூனிஃபார்மா இருக்கும். அந்த ஏக்கத்துல எந்த மாற்றமும் கிடையாது. அந்த பொருளோட வடிவம் தான் மாறி இருக்கும். கல்லூரில் ஒரு மாதிரியா இருக்கும், கிட்னி ஒரு மாதிரியா இருக்கும், ஆர்ட் ஒரு மாதிரியா இருக்கும், குடல் ஒரு மாதிரியா இருக்கும், ரத்தம். ஆனா எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகும். உண்மைதானே? எது ஆயினும் சேக்காகும், வேற எதுவுமே ஆகாது. அப்ப சேக்காகிற ஒரு பொருள் அதுல ஒருமை இருக்குதா? எல்லாமே அசைதா? வேற எதனா பண்ணிச்சு அசைதா செஞ்சு உடல் தான் மாறி போச்சு. அந்த மாற்றம் கூட எதுக்கு வந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி வேரியேஷன் அந்த மாற்றத்துல போய் நிக்குது. இப்ப நம்ம நம்ம இந்த உடலை மட்டும் நம்ம ஆரோக்கியமா பாத்துக்கணும்னா கூட நம்ம ஃபங்க்ஷனை ஒரே மாதிரி பண்ணணும். நம்ம எண்ணத்தை மாத்தினோம். லெப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் எண்ணமே போக கூடாது. ரெண்டுமே எனக்கு கை, அவ்வளவுதான். இடது வலது இந்த தான் எண்ணமா இருக்குமே தவிர்த்து மத்தபடி லெப்ட் ரைட்டு நான் பேச மாட்டேன். இப்ப லெப்ட்னா ராங்கு, ரைட்டுனா ரைட் ஆயிடுச்சு. இப்ப ரைட்டு ராங்குன்னு நம்ம உடலே நம்ம சொல்லுவோமா? இதை பைத்தியக்காரன் பண்ணுவானா? நம்ம பண்றோம். காரணம் பழகி போயிடுச்சு, பழக்க தோஷமா செய்யறோம். செஞ்சது சரின்னு வேற சொல்றோம். கேட்டா நம்மளுக்கு முன்னாடி அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. முன்னாடி சொல்லி கொடுத்தவங்க தப்பு இல்ல, அன்னைக்கு வந்த ஏற்பட்ட அறிவு அவங்க சொன்னது சரி, இன்னைக்கு இருக்கிற அறிவு இப்ப நம்ம சொல்றது சரி, உண்மைதானே? இன்னைக்கு இருக்கிற அறிவுக்கு ஏத்த மாதிரி நம்ம எடுத்து அதை பயன்படுத்துறோம். நம்மளும் நியூக்ளியஸா நம்ம சிந்திக்கும் போது நம்ம உடலோட அறிவும் ஆற்றலும் அதிகமாகும், நம்ம அனுபவம் ரொம்ப பெருசாகும். உடல்ல கூட பாருங்களேன், ரைட் பிரெயின் லெப்ட் பிரெயின்ன்றான். பிரெயின்னா ஒண்ணுதான் தெரியுமா? ரெண்டே கிடையாது. பிரெயின்னா ரெண்டா ஒண்ணா? சும்மா சொல்லுங்களேன் எல்லாரும். நீங்க எல்லாம் ஒரே வார்த்தை ரெண்டுன்னு சொல்லுவீங்க. எப்படி ரெண்டுன்னு சொல்றீங்க? ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டாங்க, டாக்டர் எல்லாம் சொல்லிக்கிறாரு. அவன் எப்படி ரெண்டுன்னு சொன்னான்னா ஒரே விஷயம் தான். இந்த சென்டரா ஒரே ஒரு நேர் கோடு போகும், அதுல வேற ஒண்ணும் போகாது அந்த வேரியேஷன்ல. ஆனா உள்ள அந்த ஃபங்க்ஷன்ல நீங்க இந்த உடல்ல பண்ண ஃபங்க்ஷன்னால அந்த மூளையில ஏற்பட்ட அந்த ஆர்கான்ஸோட செயல்பாடு ஒண்ணு ஏற்றமும் ஒண்ணு இறக்கமா இருக்குது. அந்த ஏற்ற இறக்கத்தை வச்சு இது லெப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் வச்சுட்டான். லெப்ட் பிரெயின்னா ஃபங்க்ஷன் கம்மியா இருக்கும், ரைட் பிரெயின் அதிகமா இருக்கும். ஏதோ ஒரு வேரியேஷன்ல இது வேற அது வேற. ரெண்டு நியூக்ளியஸ் தான் சொல்லியிருப்பான், ஒண்ணுன்னு சொல்லியிருப்பான்ல. நியூக்ளியஸ் மிஸ் ஆயிடுச்சு, நியூக்ளியஸ் மிஸ் சொன்ன அவன் ரெண்டா பிரிச்சுட்டான். இப்ப இந்த உடலையே ரெண்டாக்கி வச்ச நீ எப்படி உங்ககிட்ட பிறரை பார்க்கும் போது எப்படி ஒருமையில பார்ப்ப? பிறரை பார்க்கும்போது எப்படி அன்பா பார்க்க முடியும் உன்னால? பிறரை பார்த்தா அழகாகிற அழகு இல்லையா, ஹைட்டாகிறாரா ஹைட் இல்லையா, ஒயிட்டாகிறாரா ஒயிட் இல்லையா, செல்வமாகிறா செல்வம் இல்லையா, இந்த ஜாதியில இருக்கிறாரா இந்த ஜாதியில இல்லையா, தேவையில்லாத கொஸ்டின் உள்ள வரும். இது வரதுக்கு காரணம் என்னன்னா, இந்த உடம்பையே ரெண்டா பிரிச்சு நீ வச்சுன்னு இருக்கியே, அப்ப உங்ககிட்ட அந்த விஷயம் வெளியே போகுமா போவாதா? நம்ம சொல்றோம் நான் சரியில்லைங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் சிந்தனை தோணுங்க, இந்த மாதிரிலாம் பண்றதுன்னா நீ உன் உடலை பத்தியே நீ சிந்திக்கலையப்பா. உன் உடலுக்குள்ள இருக்கிற ஒருமை குணத்தை நீ ஒன்னாக்கலையே. நீ உடலுக்குள்ள ஒருமை குணத்தை நீ ஒன்னாக்கி இருந்தனா நீ பிறரை வெளியே பார்க்கும் போது எல்லாத்தையும் உயிரா பார்க்க தோணி இருக்கும். உண்மைதானே? இல்ல உடலாவது பார்க்க தோணி இருக்கும். அப்படி பார்க்க தோணல, அழகா பார்க்க தோணுச்சு, கலரா பார்க்க தோணுச்சு, ஹைட்டா ஒயிட்டா பார்க்க தோணுச்சு, சொல்லுவோம் இதுதான் செல்வம் இல்லையான்னு பார்க்க தோணுச்சு. அதை விட்டு போனா இந்த ஜாதி அந்த ஜாதியான்னு பார்க்க சொல்லுச்சு. இவ்வளவு வேரியேஷன் எங்க பண்ணுச்சு? உன் உடம்புக்குள்ளே இந்த வேரியேஷன் நீ வச்சதுனால வெளியே இந்த வேரியேஷன் ஈஸியா போகும். இந்த வேரியேஷன் எல்லாம் இருக்கக்கூடாதுன்றது ஒரே காரணத்தை வஸ்தா வளச சாதனம்னு செஞ்சா கருணையான சாதனம் செய்யுங்க.
அன்பை பத்தி பேசுங்க, அன்பை சிந்திங்க. மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யம்னு சொன்னார். உனக்கு சாதனம்னு ஒண்ணுன்னா பிறர் வழியே உன் வழியா எண்ணுவதே சாதனமா கொள்கன்னு சொன்னார். இப்ப இந்த இந்த சொல்லியே நம்ம ஏன் சாதனைக்குள்ள போல? இப்ப நம்ம எல்லாரும் வல்லர் வழியில இருக்கிறோம், சரிங்களா? வயசு இதுக்கெல்லாம் போவாதீங்க யாருமே. இப்ப நம்ம எல்லாரும் உடலா இருக்கிறோம். இதை வந்து நம்ம நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணும். நம்ம உடலா இருக்கிறோம், உடலுக்குள்ள உயிர்னு ஒரு விஷயம் இருக்குது, உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப அந்த உடலும் உயிரும் ஒண்ணா? இப்ப நான் எது சொல்றேனோ அது எல்லாத்தையுமே ஆமான்னு எடுத்துங்க, எல்லாத்தையும், தவறு ஒண்ணும் கிடையாது. நீ ஆமான்னு எடுத்துக்கினாலே, இப்ப நான் ஒரு மாத்திரையை கொடுக்குறேன், நீ என்ன நம்புனா அந்த மாத்திரையை போடுவேன், நம்புறதா மாத்திரை போடுவியா? வாய்ப்பே கிடையாது. இப்ப நான் கொடுக்கறது மாத்திரையும் கிடையாது, நான் கொடுக்கறது இந்த மருந்து வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச மருந்து போட்டு நல்ல மருந்து, மருந்து இது ஞானம் கொடுக்கும் மருந்து. அந்த மருந்துன்றது அன்புன்றதுக்கு பேர் தான் மருந்து. அந்த மருந்தை யாரு கொடுத்தாலும் வாங்கி கப்புன்னு சாப்பிடணும். அதுல ஆராய்ச்சி பண்றதோ ஆய்வு பண்றதோ கூடாது. நம்ம அதை செய்யும் போது மட்டும்தான் அந்த மருந்துக்கான பெரிய பயனை நம்ம பெற முடியாத போகும். கருணைக்குள்ள போய் அந்த சிந்தனை யோசனை சொல்லி போகவே கூடாது. நீ கருணைன்ற ஒரு சாதனம் ஆனதுக்கு அப்புறம், அன்புன்ற பேச்சு வந்ததுக்கு அப்புறம் அதுல போயிட்டு நான் யோசிப்பேன், நான் சிந்திப்பேன் அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்னா நீ அந்த பாதையை விட்டு நழுவி போறேன்னு அர்த்தம். இதை மட்டும் தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா கருணை அன்புன்ற ஒரு சாதனைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இதை யாரு சொன்னாலும் என்ன சொன்னாலும் அது எல்லாருக்கும் தெரியும். அன்புன்னா இங்க யாருக்கும் தெரியாம கிடையாது, கருணைனா இங்க யாருக்கும் தெரியாத கிடையாது. ஆனா அதுக்கான வழிமுறையும் அதுக்கான பாதையோ பயணம் தான் தெரியாது. ஆனா அது எப்படி இருக்கும், அது செஞ்சா என்ன சந்தோஷம் வரும், எந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும், எந்த அளவுக்கு நம்ம ஒழுக்கம் குணம் வரும், எல்லாமே நம்மளுக்கு தெரியும். தெரியும் தானே? அப்ப யாரு சொன்னாலும் இந்த செயலை இறங்கி செய்யணும்னு ஆசைப்படுங்க. எது எதெல்லாம் முடியுமோ அதை முயற்சி பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுங்க. முடியலையா கற்பனையாவது பண்ணுங்க, பாவனையாவது பண்ணுங்க. இங்க கற்பனைக்கே இங்க மாற்றம் வருமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இங்க எல்லாரும் நினைக்கிறாங்க கற்பனையா பண்ணா வருமா, செஞ்சாதானங்க வரும். இங்க ஒரு விஷயம் இருக்குது, நீ செய்யறதுன்றதும் உன் கற்பனைன்றதும் ரெண்டுமே ஒண்ணுதான். கற்பனையா அதுக்கு பேர் பாவனைன்னு அர்த்தம். பாவனை பண்றதும் நீ உண்மையா போய் செய்யறதும் ரெண்டுமே இந்த உடல் மாற்றத்தை கொடுக்கும், உங்ககிட்ட அறிவு கொடுக்கும், உங்ககிட்ட அனுபவத்தை கொடுக்கும். இது கூட எல்லாருக்கும் இது எப்படிங்க நடக்கும்னு ஒரு விஷயம் இருக்கு. நான் எல்லாரையும் வந்து நான் ஒரு ஒரு பயிற்சி கொடுப்பேன். எல்லாரும் காலைல எழுந்தீங்கன்னா எல்லாரும் காலையில வந்து வணங்குங்க நீங்க எல்லாரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை சொல்லும் போது நிறைய பேர் நாங்க எங்க எல்லாரும் காலையில ஊனோம், நாங்க அந்த ஊந்து வணங்கினா எப்படிங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதுக்கான விளக்கம் கொடுத்து நான் அவளை ஊந்து வணங்க சொல்லுவேன். இப்ப அதை ஊந்து வணங்கும் போது சொல்லுவாங்க நிறைய பேர், ஐயா நான் அந்த வணங்கும் போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, சும்மா அது வணக்கத்துக்கு தோண மாட்டுது, கூச்சமா இருக்குது. நான் சொன்ன கற்பனையில தான், கற்பனையில காலில் விழுந்து நான் வணங்குன்றேன். அதுக்கு எல்லாருக்கும் ஒரு கமெண்ட், நான் ஏன் காலில் விழணும், நான் சொன்ன கற்பனை தான், நான் போய் உண்மையிலே போய் நான் யார் காலில் விழ சொன்னேன். கற்பனையில விழ சொல்லும் போது எனக்கு இவ்வளோ வேரியேஷன் வருது உடம்புல. ஏன்னா கற்பனையும் உண்மையும் ஒண்ணு.
அந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் நான், ஏன்னா நீ காலில் உயிருதுன்றது உங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு இழிவான செயல் மாதிரி. கால் நான் போய் அடுத்த காலில் போய் விடணுமா தோணுது இல்ல? இப்ப அதை கற்பனையா பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, உண்மையாகுது உங்ககிட்ட. இப்ப நான் இதே நான் வந்து ஒருத்தர் நினைக்கிற மாதிரி அவங்கள இது பண்ற மாதிரி நீங்க பண்ணுங்கயா, ஒரு சாமியை கும்பிடுற மாதிரியோ அந்த மாதிரிலாம் பாவனை பண்ணா ஈஸியா பண்ணிடுவீங்க. என்ன காரணம்னா நம்ம பண்றோம், அவங்க சொன்னாங்க நம்ம பண்றோம், அவ்வளவுதான். இது நடக்குமா அப்படின்ற எண்ணம் குறைவா இருக்கும். சொன்னாங்க நம்ம செய்யறோம்னு. இதுவே நான் காலில் உயிரும் போது பாத்தீங்கன்னா அவன் உண்மையிலே உயிரை ஃபீலிங் கொடுக்குறான். நான் உயிர்ந்த ஒரு மாதிரி ஆகுதியா, எனக்கு உயிர்ந்து தோண மாட்டேதியா, நிறைய பேர் சொல்ல சொல்லிட்டாங்க. உண்மை அது உண்மையில உயிர்ந்து கொண்டு தான் நான் பாவனை உயிர்ந்து கொண்டுதான்ட்டாங்க. அப்ப வந்துச்சா எல்லாருமே? அப்ப கற்பனையா பண்ணுவதும் நீ நேரஸ்டா பண்ணுவதும் ரெண்டும் ஒண்ணுதான். இதை நீங்க புரிஞ்சுக்கணும்னா நீங்க அந்த காலைல உயிர்ன்ற ஒரு செயலை செய்யும்போது நீங்க எல்லாரும் உணரலாம். இது எனக்கு காலையில எழுந்தோன்னு என்னோட பயிற்சியில ஒரு விஷயம் இது. நான் காலையில எழுந்த உடனே முதல்ல எல்லார் காலிலேயும் விழுந்து நான் வணங்குவேன். என் டீம்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க, எங்க நம்ம ட்ரஸ்ட் வச்சிருக்கோம் இன்றைய அந்த ட்ரஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் காலில விழுந்து நான் வணங்குவேன். அந்த காலில் விழுந்து வணங்குறது பாருங்களேன், காலுன்றது காற்றை குறிக்கும், காற்றை தான் குறிக்கும் காலுனா. இப்ப அந்த காலுன்றது தான் ஏக்கத்தை குறிக்கும், அது அசைவை குறிக்கும். நீங்க எல்லாமே என்ன எல்லாத்தையும் வந்து நீங்க பாக்குற பார்வையை வந்து மாத்தி மாத்தி வச்சுட்டீங்க. காலுன்னா இழிவா வச்சுக்கிறோம், உண்மைதானே? நான் தான் அர்த்தம் காலில் போய் உயருதா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது நம்ம எல்லாருக்கிட்டையும். ஆனா காலுன்றது ஏக்கம்னு அர்த்தம், அதுக்கு பேரு. அதான் அசைவு. கால் இல்லைன்னு எங்கேயும் போக மாட்டேன், உண்மைதானே? அதை மீறி நீ போனா கூட ஏதோ ஒரு ஏக்கம் உன்னை தள்ளிந்து போகணும். அந்த தள்ளுற வேலையை உன் கால் தான் பார்க்கும். அதுக்கு காற்றுன்னு ஒரு பேர் உண்டு. காற்றுனா உங்க சுவாசமே மெயின் அதுதான். காற்று இல்லைன்னா உங்க சுவாசமே இருக்காது, புரியுதுங்களா? அப்ப காலுன்னா என்னன்னு புரிஞ்சுங்க எல்லாரும். காலுன்றது உங்களோட மூலத்தை உங்களுக்கு விளங்கி வைக்கக்கூடிய ஒரு மூலமான ஒரு செயலை புரிய வைக்கக்கூடிய விஷயமே கால் தான். நீங்க அந்த ஒருத்தர் காலில் போய் விழும் போது மட்டும்தான் உங்க குணங்கள் குறைக்கப்படும், உண்மைதானே? இதே ஒரு ஞானி காலில் போய் விழலாம், இல்ல ஒரு வயசான முதியோர் காலில் போய் விழலாம், உண்மைதானே? எதனா நம்மளுக்கு ஒரு ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வீட்டுல ஒரு பெரியவங்க காலில் போய் நம்ம விழலாம். ஏன் அப்ப போய் விழுறீங்க? ஒரே விஷயம், ஊந்தா நல்லது நடக்குங்க, பெரியவங்க காலில் ஊந்தா நம்மளுக்கு பெரிய வந்துச்சா? அது நீ பெரியவங்க காலில் ஊந்தா வராது. நீ உழணும்னு உனக்கு ஒரு பக்குவம் வந்துச்சுனாலே நீ எல்லார் காலையில உழுவ. அந்த எண்ணம் வந்தாலே உங்ககிட்ட அன்பு வருதுன்னு அர்த்தம், புரியுதுங்களா? இப்ப இதை நிறைய பேர் செயலா செஞ்சு எனக்கு அனுபவம் சொல்றாங்க, ஐயா நீங்க சொல்லும் போது தெரியல, இப்ப செய்யும் போது பெரிய அனுபவம் வருதுயா, இப்ப என் கணவர் காலம் விழ மாட்டேன், கற்பனையில உயிரேன், வீட்டுல பெரிய மாற்றம் வருதுயா, லைவா சொல்றாங்க எனக்கு. முதல் மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய நல்லா இதாயிடுயா, கற்பனை தான் உயிர, உண்மையில போய் உயில, அதுக்கே நிறைய மாற்றம் வருதுயா. எப்படி நடந்துச்சு? ஏன்னா நீ கற்பனையில விழுந்தாலும் நீ உண்மையில விழுந்தா ரெண்டு ஒண்ணு. நீ உழுந்துட்ட, உழும் போது உனக்குள்ள அந்த உணர்வு எல்லாம் உன்னை விட்டு கரைஞ்சு போயிடுச்சு, அவருக்கு ஆப்போசிட்டா சிந்தனை எல்லாம் போயிடுச்சு. ரெண்டு பேர்ல யாரோ ஒருவர் எல்லாத்தையும் சிந்தனை நீ நார்மல் கொண்டு வந்துட்டீங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆயிடும், உண்மையா இல்லையா? ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டி நிக்கும் போது தான் பிரச்சனை. ஒண்ணு இறங்கிச்சு, ஒண்ணு விட்டுச்சு, ஒண்ணு பரவாயில்ல நினைச்சிச்சுன்னா எந்த பிரச்சனையும் சால்வ் தான். அது முக்கியமா குடும்பத்துல அந்த பிரச்சனை அதிகமா இருக்கும். நீங்க இந்த மாதிரி செயல்களை நீங்க பண்ணிட்டீங்கன்னா பெரிய மாற்றம் வந்து.